ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யார் யாருக்கெல்லாம் வித்ட்ரால் வராமல் இருந்து 2000க்கு மேலே இருந்து நாம் இந்த காம்போ கிட் வாங்குறதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருப்போம். நம்மளோட அமௌண்ட் வித்ட்ரால் வராதவங்க, ஓல்டு வித்ட்ரால் வராதவங்க, 2000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்க ஒரு 500 மெம்பர்ஸ் வந்து நம்ம BUYMOTE ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு காம்போ கிட் வந்து சொல்லியிருந்தாங்க சார். அது ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தோம். நம்மளுடைய SBO portal பேஜில் போய் நாம் வித்ட்ரால் வராதவங்க கொடுத்துருந்தோம். அவங்களுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உங்களுடைய BUYMOTE ஷாப்பிங் ஆப்பில் உங்களுடைய வேலெட்டில் ஆட் ஆகிருக்கும். அது எப்படி செக் பண்ணுறது, அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய BUYMOTE ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இந்த 3 டாட் டச் பண்ணுங்கள். மெனுவை டச் பண்ணிங்கன்னா இங்கே வேலெட் இருக்குங்களா, வேலெட்டை டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், கிரெடிட் 2100, நம்மளுக்கு 2100 ரூபாய் ஆட் ஆயிடுச்சு. யாரெல்லாம் கொடுத்துருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆட் ஆகிருக்கும். சப்போஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன், எனக்கு இன்னும் ஆட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே வித்ட்ரால் வந்திருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வித்ட்ரால் வரலை இருந்தும் எனக்கு இன்னும் ஆட் ஆகலை அப்படின்னா செவ்வாய் அல்லது புதனுக்குள்ளே உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அடுத்து இப்போ இந்த ரிவார்ட் பாயிண்ட்டு ஆட் ஆகிருக்கு. இதை வச்சு நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் காம்போ கிட் 2 இருக்குது. ஓகேங்களா? காம்போ கிட் 1, இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காம்போ கிட் 2 இது இருக்குது. இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் வந்து காம்போ கிட் 2 தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இது தேவை, காம்போ கிட் 2 தேவை அப்படின்னா இதை கீழே ஆட் இருக்குது பாருங்கள், இந்த ஆடை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு கீழே வியூ கார்ட் இருக்குங்களா, வியூ கார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், மேலே நம்ம காம்போ கிட் 1ஆ 2வா என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது மேலே ஷோவாகும், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது நமக்கு வந்து 1999 ரூபா ப்ளஸ் டெலிவரி சார்ஜு 100 ரூபா. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு கீழே செக் அவுட் இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன், உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே கேட்கும். உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபோன் நம்பர், கரெக்டான அவைலபிளாக ஃபோன் பண்ணால் எடுக்கிற மாதிரி உள்ள அவைலபிளான பைமோட்டுக்கு என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் கொடுங்க. இங்கே உங்களுடைய நேமை கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இங்கே கீழே இந்த இடத்துல எல்லாம் உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
அட்ரஸ் கொடுத்துட்டு கீழே சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் இங்கே ஷோவாகும். ஓகேங்களா? இந்த இடத்துல கரெக்டான அட்ரஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது இங்கே நமக்கு எப்போ டெலிவரி ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ஏப்ரல் 28 பாருங்கள், ஏப்ரல் 28 டெலிவரி ஆகும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதையெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கீழே நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த இது வந்து க்ரீன் கலரில் இருக்கணும். அதாவது நாம் வந்து இந்த க்ரீன் கலரை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்ம வேலெட்டில் இருக்க ரிவார்ட் பாயிண்டை வச்சு நம்ம ப்ராடக்ட் வாங்குறதுனால க்ரீன் கலரில் இருக்கணும். இதை எதுவும் நீங்கள் டச் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப முக்கியம். பாருங்கள், இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. 1999 ரூபா ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் 100 ரூபா, 2099 ரூபா. ஓகேங்களா? இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுங்க. இப்போ இது சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுதான் நம்மளுடைய ஆர்டர் ஐடி நம்பரு. அடுத்தது நமக்கு ஏப்ரல் 18 வரும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேலெட்டில் போய் பார்த்தோம்னா பாருங்கள், பேலன்ஸு 11 ரூபா தான் இருக்குது. 2100 ரூபா, 2099 ரூபா டெபிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ராடக்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டு டெபிட் ஆயிடுச்சு. எனக்கு மொதல் இருந்ததுக்கு மிச்ச பேலன்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது டெபிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வேலெட் மூலிமா நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது கீழே இந்த ஆர்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர்ஸில் நமக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய ஆர்டர் ஐடி நமக்கு எப்போ வரப்போகுது எல்லாமே இதில் இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்மளுடைய ரிவார்ட் பாயிண்ட்டை வச்சு நாம் பைமோட்டில் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும். எந்த காம்போ கிட் வேணுமோ அதை நீங்கள் விருப்பப்பட்டதை படித்து பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.